நீங்கள் கேட்கவிருப்பது Nungu சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான். செம்மறிகளும் அதன் குட்டிகளுமாகச் சேர்த்து 30 உருப்படி இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன் அவன் அப்பன்தான் மேய்த்துக் கொண்டிருந்தார். பள்ளி விடுமுறை நாட்களில் ஆடு அவன் வசம் வந்துவிடும். பள்ளி நாட்களில் பொழுது கிளம்பும் முன் ஆட்டை வெளிவிட்டு 2 மணி நேரம் மேய்த்து உள்ளோட்டி அடைத்துவிட்டு பள்ளிக்கு போவான். மாலையில் பள்ளியிலிருந்து வந்ததும் ஆடுகள் மேயும் இடத்திற்கு போய் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அப்பனை விடுவிப்பான். பள்ளிப்படிப்பு முடித்தவுடன் கல்லூரி ஒன்றில் சேர்ந்து 6 மாதம் போய் பார்த்தான். அவனுக்கு அது ஒட்டவில்லை. இந்த காலத்து பையனை ஆடு மேய்க்க போட்டுட்டியப்பா என்று யாராவது கேட்பார்கள். அப்பன் குதூகலத்தோடு பதில் சொல்வார். நாம பரம்பரை ஆண்டி பார்த்துக்க, ஆடு மேய்ச்சித்தான் தீரோணும்னு ஆண்டவன் எழுதி வச்சிட்டான். கூடவே இதையும் இணைத்துக் கொள்வார். 12வது படிச்சான், மேல படிடா கண்ணுன்னு காலேஜில் சேர்த்தி தான் விட்டேன். பசவ கூட்டம் கூட்டமா போறத பார்த்தா ஆடுவ மந்தையா போறதுதான் நினைப்பு வருது, அதை நான் இங்கேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நின்னுக்கிரிச்சு கழுத. ஆடுகளைப் பற்றியும் ஆடு மேய்ப்பது பற்றியும் நுணுக்கமாகச் சொல்லிக் கொடுத்தவர் அப்பன்தான். அவனிடம் ஆட்டுப் பொறுப்பை ஒப்படைத்ததும் அவர் வேறு வேலைகளுக்குப் போகத் தொடங்கினார். பாத்தி போடவும் பார் பிடிக்கவும் இன்ன பிற விவசாய வேலைகளுக்கும் போனார். மாதத்தில் ஒரு வாரம் ஏரி வேலைக்குப் போவார். 100 நாள் வேலை திட்டத்திற்கு அவர்கள் ஊரில் ஏரி வேலை என்றுதான் பெயர். அதை பற்றி, அட போய் 4 புல்லை குத்தி போட்டுட்டு நெவில் உட்காந்துக்கிட்டு நியாயம் பேசிட்டு வரேன்பா, எப்படினாலும் அரசாங்க சம்பளம் வாங்கணும்னு என் தலையில் எழுதியிருக்குது என்பார். வாரம் 2 சந்தைக்கு ஆட்டு வியாபாரத்துக்கும் போவார். ஆட்டுக்கிடாய்களை கசாப்பு கடைக்காரர்கள் வீடு புகுந்து கூட கண்டுபிடித்து வாங்கிக் கொண்டு போய்விடுவார்கள். தலையீத்து பிறவைகள், சினையாடுகள், இளங்குட்டிகள் இவற்றை வாங்கிக் கொண்டு போய் சந்தையில் விற்று வருவார். ஆடுகளின் காலடியில் விழுந்து கிடந்ததை விட
Sample complete. Ready to continue?